நேரம் என்றால் என்ன? பகல் எப்போது தொடங்குகிறது? இரவு எப்போது முடிகிறது? இந்த கேள்விகளுக்கே பதிலே சொல்ல முடியாத ஒரு இடம் உலகத்தில் இருக்கிறது. அதுதான் நோர்வேயில் உள்ள சோம்ராய் தீவு. நார்வேயின் ட்ரெம்ஸ் கவுண்டில் உள்ள ட்ரோம்சோ நகராட்சியின் மேற்கு பகுதியில் தான் இந்த சொமேரியா இருக்குது. இந்த சொமேரியா ஒரு பழைய மீன்பிடி கிராமமாகும். இது ட்ரம்சோ நகருக்கு 36 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. ட்ரம்சோலேருந்து இந்த சொமேரியாவுக்கு மொத்தம் 1 மணி நேரம் பயணத்தை மேற்கொள்ள முடியும். இது ரெண்டும் இணைக்கப்படுற மாதிரி கவலியா அப்படின்ற ஒரு தீவுக்கு நடுவில் தான் ஒரு பாலத்தை அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை மணல் கடற்கரைகளும் அழகான இயற்கை காட்சிகள்னால இது ஒரு பிரபலமான சுற்றுலாத்தலமாகவும் இருந்து வருகிறது. 100 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த சொமேரியா ஐலாண்டில் 304 குடியிருப்புகள் இருக்குது. 304ன்றது அக்யூரேட் கிடையாது. 304ஆக இருக்கலாம், 350ஆகவும் இருக்கலாம். இந்த கிராமம் சிறந்த உள்ளூர் மீன்பிடி கடற்படைகள் மற்றும் கணிசமான மீன் பதப்படுத்துதல் மற்றும் பிற தொழில்களை கொண்ட ஒரு பொதுவான மீன்பிடி கிராமமாக தான் இருந்துட்டு வருது. சொமேரியாவில் சுற்றுலாவும் முக்கியமானதாக தான் இருக்குது. ஒரு ஹோட்டல் மற்றும் சின்ன சின்ன வாடகை அறைகளும் இங்கே இருக்குது. இந்த சோமாரி ஐலாண்டில் ரொம்ப விசித்திரங்களும் ஆச்சரியங்களும் சுவாரஸ்யங்களும் நிறைந்திருக்கு. இதோட விசித்திரமே இயற்கை தான். இந்த தீவை சிறப்பாக ஆக்குவதும் அதே இயற்கை தான். இங்கே சூரியன் மறைவதே இல்லை. மே 18லேருந்து ஜூலை 26 வரைக்குமே இங்கே இருட்டவே இருட்டாது, சூரியன் மட்டும்தான் இருக்கும். அந்த 69 நாட்களும் இங்கே பகலாக மட்டுமே இருக்கும். இதை தான் இங்கே மிட் நைட் சன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நவம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் இங்கே சூரியன் எழவே மாட்டாது. இங்கே சூரியன் உதிக்கவே உதிக்காது, இருட்டாக மட்டுமே இருக்கும் பகலும் நைட்டும். இதை தான் போலார் நைட் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சுவாரஸ்யம் இல்லை, எவ்வளோ விசித்திரமான ஒரு இயற்கை இல்லைங்க. சோம்ராய் மக்கள் இந்த போலார் நைட் அந்த மாதிரி டைமில் இந்த நாட்களில் வானத்தில் நில ஒளி, நட்சத்திரங்கள் மற்றும் கண்கவர் வடமுனை ஒளி அப்படின்னா நார்தர்ன் லைட்ஸ் இந்த மாதிரி வெளிச்சம் மட்டும்தான் வானத்தில் இருக்கும். இந்த மாதிரி டைமில் மக்கள் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே கதகதப்பாக இருப்பாங்க. நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ந்து இந்த இரண்ட காலத்தை கழிப்பாங்க. இந்த தனித்துவமான வாழ்க்கை முறையின் காரணமாக தான் 2019 சோம்ராய் மக்கள் ஒரு சுவாரஸ்யமான கோரிக்கையை முன் வச்சாங்க. இந்த மக்கள் தீவை உலகிலேயே முதல் நேரமற்ற மண்டலமாக வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரீ ஜோனாக அறிவிக்க வேண்டும் என்று உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒரு மனுவை வச்சாங்க.
இந்த தீவுக்கு அதனால தான் த ஐலாண்ட் வித்தவுட் டைம் அப்படின்ற பேரும் கிடச்சிச்சு. இங்கே வாழ்கிற மக்களுக்கு வந்து நேரம் காலம் கிடையாது. காலை எழுந்திரிக்கணும், நைட்டு தூங்கணும் அப்படின்ற எந்த விதிமுறைகளும் கிடையாது. விடிய காலைல 2 மணிக்கு நீந்தலாம், விளையாடலாம், டிரைவிங் போகலாம், படிக்கலாம், மத்தியானம் தூங்கலாம். அது அவங்களோட விருப்பம். இங்கே வாழ்கிற மக்களை யாரும் இந்த டைமுக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு இன்ஸ்டிட் பண்ண முடியாது. அவர்கள் அவங்க வாழ்க்கையை வந்து இங்கே அனுபவிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே வர சுற்றுலா பயணிகள் அவங்களோட கை கடிகாரங்களை பாலத்தோட கைப்பிடியில் கட்டி விட்டு போகிறது வந்து இங்கே வந்து ரொம்ப பிரபலமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. இந்த தனித்தன்மை காரணமாக தான் Sommarøy உலகம் முழுவதுமே பிரபலமாச்சு. சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து நேரமற்ற வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. பனிக்கட்டிகளுக்கு நடுவிலும் நார்தர்ன் டைல்ஸ் பார்க்கும் அனுபவமும் மற்றும் இயற்கையின் அமைதியும் சோமராயை ரொம்பவே பிரபலமாக்கியிருக்கு இந்த உலகத்தில். அழகிய கடற்கரையில் ஓய்வெடுக்கலாம், படகுல பல சாகசங்கள் பண்ணலாம், மலை ஏற்றம் போகலாம், மீன் பிடிக்கலாம், குளிர்காலத்தில் நார்தர்ன் லைட்ஸ் பார்த்து ஹாப்பி ஆகலாம். சுருக்கமாக சொன்னால் Sommarøy என்பது நேரத்தின் கட்டுப்பாடுகள் இல்லாத இயற்கையின் விசித்திரமான அழகை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு கனவுலகம்தான் இந்த தீவு. நேரமற்ற வாழ்க்கை என்றாலும் ஒவ்வொரு நிமிஷமும் அர்த்தமுள்ளதாக இருப்பது தான் Sommarøy தீவின் மந்திரம். அவர்கள் சொல்லும் செய்தி, நேரத்தை பின்தொடராதீர்கள், வாழ்க்கையை அனுபவியுங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை காண பார்க்க தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.